உங்களுக்கு 47,500 ரூபாய்க்குள்ள காசோலையை இணைத்துள்ளேன், 48,500 ரூபாய்க்குள்ள காசோலையை இணைத்துள்ளேன், இதனை சுவாமியின் பேரில் வர வைத்து ஆவணம் செய்யவும் அப்படின்னு அனுப்பியிருந்தார். அதை லெட்டரையும் அந்த பணத்தையும் எடுத்து ராத்தோடு கண்ணன் கிருஷ்ணன் அவள் ரெண்டு பேர்ட்டையும் அதை கொடுத்து என்ன வேணுமோ செய்யுங்கப்பான்னு. அவள் ரெண்டு பேரும் அந்த படத்துக்கு முன்னால் வந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி, பகவான் சர்வவியாபி, படத்துலேயும் இருக்கார் பணத்துலேயும் இருக்கார், இங்கும் இருக்கார் அங்கும் இருக்கார், அதனால் உன்னுடைய நம்பிக்கை வீண் போகல ராமசாமி சார், நான் வந்து உடனே போய் போகிறேன்னு சொல்லிட்டு அவள் திருவண்ணாமலை பிரான்ச்சு ஸ்டேட் பேங்கில் போய் டெபாசிட் பண்ணி கம்பெனி வந்து கட்டத்திலேருந்து நிவர்த்தி பண்ணார். நான் மறாநாள் கார்த்தால குடும்பத்தோடு நேராக திருவண்ணாமலை போனேன். திருவண்ணாமலை போய் சுவாமி நமஸ்காரம் பண்ணி விஷயத்தை சொன்னேன்.